இந்த மண்ணுக்கு தென்னை விடவும் பாக்கு பிரமாதமா வரும். இந்த 3 ஏக்கர்லயும் வருஷத்துக்கு கண்டிப்பா 15 லட்சம் ரூபா வருமானம் வரணும்னு சொன்னா 5வது வருஷம் பாக்கு ஊடு பயிர் போடும்.
தென்னை வந்த பிறகு
5 வருஷம் கழிச்சு வாழையை எடுத்துக்கிட்டு பாக்கு ஊடு பயிர்.
இந்த சாயலுக்கு வந்துரு நல்லா.
பாக்கு சூப்பரா வரும் இந்த மண்ணுக்கு. ஏன்னா பாக்குக்கு அதிக தண்ணி தேவைப்படும், தென்னைக்கு தண்ணி அளவா தான் தேவைப்படும். பாக்கு பிரமாதமா இன்டர் பங்கலா மொய்த்து நகர் வைக்கிறோம். 5 வருஷத்துக்குள்ள ஐயா தோப்ப 8வது வருஷம் ஒரு ஏக்கர்ல மினிமம் 7-8 லட்சம் ரூபா வருமானம். பாக்கு மிக லாபகரமான பயிர். பேராவூரணி கிராமத்துல ஈரோடு மாவட்டத்திலிருந்து ஒரு ஊர் ஒருத்தர் விவசாயி வந்தாரு. ஒரு வருஷத்துக்கு ஒரு ஏக்கர் பாக்க 7 லட்சம் ரூபாய் குத்தகை கொடுத்தேன்னு சொன்னாரு. நம்ம கிளைமேட்டுக்கும் வளரும். அதே மாதிரி பாக்குல எல்லா ரகத்தையும் வைக்க கூடாது. பாரத் ஸ்பீடு அரைக்கணும்ட்டு. ஏன்னா வறட்சியிலிருந்து விதைகளை எடுத்து தேர்வு செய்யணும். இதுதான் ஐயா. ஆனா பாக்கு வந்து தென்னை மரம் போட்டு 5 வருஷத்துக்கு பிறகுதான் நீங்க போடணும், ஒரே டைம்ல போடக்கூடாது.